அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தொழிற்சாலைகளில் உங்களுக்கு உற்பத்தியாகும் பொருட்களை சேமிப்பதற்காக புதிய குடோன்களை நீங்கள் கட்டலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதிய அத்தியாயம் படைப்பீங்க. சந்திரனின் இடப்பயிற்சிகள் நன்மை தீமைகள் கலந்து தரும். பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் பறிபோக வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் மூன்று நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரத்துல பொறுமையாக இருப்பது அவசியம். கோபப்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான். புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. இதை செய்வோமோ அதை செய்வோமோ என்று மனம் அலைப்பாயும். எந்த காரியத்தையும் நிதானமாக செயல்படுத்துவது நல்லது. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வரும். நீண்ட கால கடன்களை நீங்க அடைக்கலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. மனைவி மகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய மன கஷ்டம் நீங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் வேலைகளில் உங்களுக்கு ஆன்மீக பயணங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய திட்டங்களில் செயல்படுத்த நீங்க தொடங்குவீங்க. குடும்ப பொருளாதார நிலை உயர்ந்த இல்லத்தரசிகள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் இந்த வாரம் முன்னேற்றம் பாதையில் நடைபோடக்கூடியதாகவும் உத்தியோகர்கள் பணியிட சிக்கல்கள் விலகி எதிர்பார்த்த ஒரு ஆதாயத்தை பெறக்கூடியதாகவும் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் தொழில் விருத்தி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் கட்டிட பொருள் தயாரிப்பு நிறுவனம் பங்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு. இருமல், காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அகலும். இரவு நேரங்களில் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. கோவில் வாசல்ல அமர்ந்துள்ள வறியவர்களுக்கு பொருளுதவி செய்வது, அன்னதானம் அளிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய தேவைகளை நீங்கள் சேமிக்க பணத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
வியாபாரத்தில் வழக்கமான நிலையை நீடிக்கக்கூடியதாகவும் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கிய வேலைகளை நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் கடன் வாங்க நேரிடலாம். எதிர்பாராத விருந்தாளிகள் வரக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் பணிகளை கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வழக்குகளில் இருந்து பிற்போக்கான நிலை மாறி சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளை சிறப்பாக செய்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. வேலை செய்யும் இடத்துல நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. மே ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதத்துல அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை மாதத்துல உங்களுக்கு சக ஊழியர்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடன் பணிகளை உதவி செய்யக்கூடியதாகவும் தொழில் மற்றும் வியாபாரத்துல எவ்வளவு எவ்வளவு உயர்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. பண பற்றுவரவு நல்ல முறையில் நடைபெறலாம். மறைமுக போட்டிகளை முறியெடுத்து காட்டக்கூடியதாகும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாகும். உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும் போட்டி பொறாமைகள் அதிகமாகவும் எதிர்பாராத தனவரவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. புத்திர பாக்கியம், பதவி உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். பண விஷயமான சிந்தனைகள் எழும். சிலருக்கு காவல்துறை பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். செய்யும் தொழிலில் தடைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். குழந்தை மற்றும் அனைவரிடமும் மனக்கலக்கம் ஆகியவை ஏற்படலாம். அரசாங்க வகை லாபத்தை நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. தொழில் லாபம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். பொருளாதார சிக்கல்கள் நீங்கக்கூடியதாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆன்மீகவாதிகளின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். சுப வார்த்தைகள் கேட்டு ஞானத்தன்மை உங்களுக்கு மாற முயற்சிப்பீங்க. விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. சினிமா மற்றும் மால்களில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு உங்களுடைய செலவுக்கு குறைவிருக்காது. சிலருக்கு தூக்கமின்மை காரணமாக சுறுசுறுப்பற்ற தன்மை நிலவலாம். குடும்பத்தில் அமைதியின்மையும் நிலவும். மாணவர்களுக்கு முன்னேற்ற தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அகலக்கூடியதாகவும் இருக்குது. சதியமாக இருந்த நண்பர்கள் பகைவை கார காட்டக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் கௌரவ பட்டங்கள் பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. அரசாங்க துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரலாம். ஒரு சில விஷயங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டு மேடை பேச்சாளர்கள் தங்கள் மேச்சின் மூலம் வருமானத்தை காட்டக்கூடியதாகவும் இருக்கு. உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம், வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு தடைகள் நீங்கக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் அமைஞ்சிருக்கு. ஒற்றுமையுடன் இருக்கக்கூடியதாகவும் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆன்மீகவாதிகளுக்கு சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சுய வார்த்தைகளை கேட்டு நாணத்தன்மைக்கு நீங்கள் முயற்சிப்பீங்க. விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய வீட்டில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல சந்திரன், உங்களுக்கு கேது அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு, புதன் பாக்கியஸ்தானத்துல அமைந்திருக்காரு. தொழிலில் இருப்பவர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி மிக அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கு. இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி மனதார சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத அளவிற்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.